கடலூர் மாவட்டத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் உடைய தொகுதி வாரியான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று வாக்குச்சாவடி செயல் வீரர்களை சந்தித்து வருகின்றேன். இன்றைய சந்திப்பு கடலூர் சட்டமன்ற தொகுதி குறிஞ்சிப்பாடி, பண்ருட்டி, நெய்வேலி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை பற்றி முதலில் பேச இருக்கின்றேன். முக்கியமான இன்றைய பிரச்சனை காவிரி பிரச்சனை. கர்நாடக அரசு திட்டவட்டமாக காவிரியிலே நாங்கள் தண்ணீரை திறன் திறந்து விட மாட்டோம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் அதை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று கர்நாடகா முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இருவரும் கூட்டாக பேட்டி கொடுத்திருக்கின்றார்கள். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இந்தியாவின் இறையாண்மை அதற்கு எதிரான ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன். இந்த காவிரி பிரச்சனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் சென்னை மாகாணத்திற்கும் மைசூர் ராஜ்யத்திற்கும் போடப்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் காவிரி படுகையிலே, கர்நாடகா பகுதியில் உள்ள காவிரி படுகையிலே இங்கே அன்றைய மெட்ராஸ் பிரசிடென்சி இதனுடைய அனுபவம் அனுமதி இல்லாமல் எதுவும் எந்த அணையும் கட்டக்கூடாது என்று அப்பொழுதிலிருந்து இந்த ஒப்பந்தம் இருக்கிறது, நிலுவையில் இருக்கிறது. அதன் பிறகு காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கியது. அதில் ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ தண்ணி விட வேண்டும், மொத்தத்தில் ஒரு ஆண்டிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு டிஎம்சி நீர் விட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பிறகு அந்த ஒப்பந்தத்தை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. இவ்வளோ கடந்த பின்பு இன்று நாங்கள் தண்ணீர் விடமாட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மத்திய அரசு இது தலையிட வேண்டும். ஏன்னா யாருமே கர்நாடக அரசு மதிக்கிற நிலையில் இல்லை. அதே போன்று கர்நாடகாவில் இந்த பத்து இரண்டு வாரத்திலே இரண்டு அனைத்து கட்சி கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் அனைத்து கட்சிகளும் ஒரே நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரை காவிரி சம்பந்தமாக கடந்த ஆறு மாதத்திலே ஒரே ஒரு அனைத்து கட்சி கூட்டங்களும் நடத்தவில்லை. உடனடி தேவை அதுதான்.
அதன் பிறகு முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா செல்ல வேண்டும். சென்று அங்கே இருக்கின்ற முதலமைச்சரை சந்தித்து இப்பொழுது எங்களுக்கு குறுவை வாடிக்கொண்டிருக்கிறது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி கருகி கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் சொல்லி கொஞ்சம் தண்ணீர் கூடுதலாக வாங்க வேண்டும். இப்பொழுது தென்மேற்கு பருவம் சரியான முறையிலே இந்த ஆண்டு பெய்யவில்லை. அடுத்தது இன்னும் ஒரு சில வாரங்களில் வடகிழக்கு வர இருக்கிறது. இது இடைக்காலத்திலே கொஞ்சம் தண்ணீர் வர வேண்டும். இதெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் சென்றால் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் அந்த வழக்கு எடுக்கின்றார்கள். இருபத்தி ஒன்றாம் தேதினா இன்னும் ஒன்று கிட்டத்தட்ட பத்து நாள் இருக்குது. பத்து நாள்லன்னா தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு குருவை. அதனால் இதை தமிழக அரசு அதை அழுத்தம் கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் உடனடியாக சென்று இந்த வழக்கை வேகமாக எடுக்க வலியுறுத்த வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். முதலமைச்சர் கர்நாடகா செல்ல வேண்டும். அவர்கள் கூட்டணி கட்சியில் தான் இருக்கின்றார்கள், இந்தியா கூட்டணியில் இருக்கின்றார்கள். அவரை வலியுறுத்த வேண்டும். ஒரு பக்குவமாக பேசலாம். கொஞ்சம் தண்ணி கொடுங்க, பிரச்சனை, நாங்கள் இவ்வளோ காலமாக இரு மாநிலங்களும் சகோதரத்தனமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் எல்லாம். ஏன்னா கர்நாடகா அரசு எடுத்த நிலைப்பாடு வந்து இது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்க சொல்கிறது காவிரி எங்கள் மாநிலத்தில் தான் இருக்குது, எங்களுக்கு தான் உரிமை இருக்குது. அதே நேரத்தில் நாங்களும் மேகதாது அணை நாங்கள் கட்டுவோம், தண்ணியை கொடுக்க மாட்டோம், இப்படியெல்லாம் சொல்லிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள், அது கிட்டத்தட்ட இரண்டாவது முறை முதலமைச்சராக இருக்கிறார். இதற்கு முன்பு துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அப்போது இந்த நிலைப்பாடு தமிழ்நாடு கூட எடுக்கலாமே. இப்போ கூடன்குளத்தில் தயாரிக்கின்ற மின்சாரம் தமிழ்நாட்டுக்கு தான் சேரும், கல்பாக்கத்தில் தயாரிக்கின்ற மின்சாரம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சேரும், இல்லை நெய்வேலியில் தயாரிக்கின்ற மின்சாரம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சேரும், இது வேறு யாருக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு நிலைப்பாடு எடுத்தால் என்ன ஆகும்? அதனால் இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு இந்தியாவின் இறையாண்மைக்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிராக யாரும் அதை இது போன்ற செயல்கள் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக வரும். இப்போ அங்கே எல்லாமே இந்த நாடகம் எல்லாமே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக இந்த நாடகம் கர்நாடகா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேகதாது என்கின்ற ஒரு நாடகம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்குகளுக்காக அங்கே மக்களை தூண்டி விட்டு திசை திருப்பி இந்த இவங்க யாத்திரை அவங்க யாத்திரை இதெல்லாம் போட்டு தொடர்ந்து இந்த மேகதாதுக்காக இந்த ஓட்டு பாலிடிக்ஸ் தாங்க, வாக்கு அரசியலுக்காக இதை செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கத்தக்கது. அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஆவின் நெய், பால் விலையெல்லாம் உயர்த்தியிருக்கின்றார்கள். இது கண்டிக்கத்தக்கது. எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாய் ஒரு கிலோ. ஏன் இதெல்லாம் ஏற்றுறீங்க? இதெல்லாம் ஆவின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நடுத்தர வர்க்க மக்கள், அடித்தள மக்கள் எல்லாமே இது பயன்படுத்துவது. இதெல்லாம் இதற்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஐந்தாவது முறை ப விலையை உயர்த்துறீங்க. அது இதை திரும்ப பெற வேண்டும், இது ஏற்றுக்க முடியாது. அடுத்தது டெங்கு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் டெங்கு காய்ச்சல் வந்துட்டுருக்கு. நான் கடந்த வாரம் கூட நம்ம சுகாதாரத்துறை அமைச்சருக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தேன் அறிக்கை மூலமாக. அதை கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் டெங்கு பாதிப்பால் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அந்த நிலை வரக்கூடாது. இது வரைக்கும் ரெண்டு பேர் இறந்துருக்கிறாங்க. இப்போ கடலூரில் கூட கிட்டத்தட்ட ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் கூடுதலாக தனியாக டெங்கு வார்டுன்னு எதுவும் கிடையாது, தனியாக இல்லை. இதை ஒவ்வொரு, ஏன்னா நிச்சயமாக இப்போ மழை காலம், அடுத்தது வடகிழக்கு வரப்போகுது, இதெல்லாம் நிச்சயமாக டெங்கு கொசுவால் வருது. இந்த தண்ணி.